கேள்விகள் கூறினார் என்பது. முஸ்லீம்னா என்ன அப்படி ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தாடி இதெல்லாம் வச்சிருக்கீங்க, அது ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லை, உலகம் அழிய போகுதுன்னு சொன்னீங்க, அது வந்து கண்டிப்பாக அழியும். ஏன்னா ஒரு பொருள் ஒரு இடத்துல வந்து இவ்வளோதான் லோடு வைக்க முடியும். அளவுக்கு அதிகமாக லோடு வச்சா அது சீக்கிரமாட்டு இல்லாமல் ஆகும். அதுபோல் கண்டிப்பாக அழிவு ஆரம்பம், அது உண்மை. இது வந்து சயின்டிஸ்டாக சொன்ன இது ஒரு.
அதாவது முஸ்லிம்னா என்ன, இஸ்லாம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. முஸ்லிம் என்ற வார்த்தை அரபி ஒரு வார்த்தை, அரபி மொழியை சார்ந்த ஒரு வார்த்தை. அதுக்கு நேரடியான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா கட்டுப்பட்டவன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதாவது கடவுள் என்ன சொன்னாரோ அந்த கடவுளுடைய வார்த்தைக்கு நான் முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு விட்டேன் அப்படின்னு நான் சொன்னா எனக்கு பேரு முஸ்லிம். முஸ்லிம்ங்கிறது வந்து என்னமோ ஒரு இனத்தின் பேர் அல்ல. கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த கடவுளை நான் நம்புறேன், அந்த கடவுள் என்ன சொன்னாரோ அதையே நான் கேட்கிறேன், அவர் சொன்னதுக்கு நான் அப்படியே கட்டுப்பட்டு நடக்கிறேன் என்று ஒருவன் சொன்னால் அதுக்கு பேரு முஸ்லிம். இதுதான் இஸ்லாம் சொல்லி தருகிறது. ஒரு வேற வேற காரணத்திற்கு, அதாவது ஒரு இனத்தை குறிப்பதற்கோ அல்ல வேற ஏதோ குறிப்பதற்கோ இல்லை. ஆனா நடைமுறையில முஸ்லீம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு முஸ்லீம் அப்படின்னு வச்சிருக்கிறோம். அதுக்கு நேரடியான அர்த்தம் கட்டுப்பட்டவன் அர்த்தம். ஆனா நடைமுறையில என்ன வச்சிருக்கிறோம்னா அல்லாஹ்வை நம்பியவர்கள், முகமது நபியை நம்பியவர்கள், இந்த உலகத்துக்கு பின்னால இன்னொரு வாழ்க்கையை நம்பியவர்கள், இதையெல்லாம் நம்பி தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஆட்களுக்கும் முஸ்லீம் அப்படிங்கிறோம். அதுக்கு தான் முஸ்லீம் நம்மளும் நம்புறோம், இஸ்லாமும் அந்த கருத்தை சொல்லுது. அதுதான் சுருக்கமான ஒரு வழக்கம். அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னா, ஏக்கு தாடி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. தாடி வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் வைக்கக்கூடாது, எல்லாரும் தான் வைக்கணும். இஸ்லாம் தாடி வைக்க சொல்லுது, அது கரெக்ட். ஆனால் இது வந்து நீங்களும் வைக்கணும், நானும் வைக்கணும், எல்லாரும் தான் வைக்கணும். ஆனா துரதிருஷ்டவசம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, தாடி என்பது வைக்காம இருந்து ஃபுல் ஷேவ் பண்றதுதான் நாகரிகம் அப்படின்னு காட்டிட்டாங்க. நாகரிகம் வந்து தாடி வைக்காம ஃபுல்லா ஷேவ் பண்ணு அதுதான் அப்படின்ட்டாங்க. ஆனா உண்மையிலேயே தாடி வைக்கிறது நன்மை. எந்த அடிப்படையில? நீங்க வந்து முதல்ல ஒரு மனுஷனுக்கு, ஒரு ஆணுக்கு அழகே தாடி தான். நம்ம பழகி பழகி சேவ் பண்ணி சேவ் பண்ணி என்ன ஆகி போச்சுன்னா, அந்த தாடியினுடைய மதிப்பு தெரியாம நம்ம வந்து இதுதான் அப்படின்னு ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டோம். தாடி வைக்கிறது தான் அழகு. உதாரணத்துக்கு சொல்ல போனா, நீங்க மிருகத்தை எடுத்து பாருங்க, ஆண் சிங்கம் பெண் சிங்கம் எது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு? கம்பீரம் யாருக்கு இருக்கும்? ஆண் சிங்கத்துக்கு இருக்குமா பெண் சிங்கத்துக்கு இருக்குமா? ஆண் சிங்கத்துக்கு தான் இருக்கும். ஏன் ஆண் சிங்கத்துக்கு அப்படி கம்பீரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாடி.
அந்த தாடி தான் அந்த சிங்கத்தினுடைய கம்பீரத்துக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. பெண் சிங்கமும் கர்ச்சிக்கும், அது வந்து சும்மா அப்படி ஒரு மாதிரியா மேல தடை விட்ட மாதிரி. ஆனா ஆண் சிங்கம் வந்து அதே மாதிரி கர்ச்சிக்குது. அதுக்கு தாடி இருக்கிறதுனால ஒரு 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 பயங்கரமான தோற்றமும் சேர்ந்து வருகிறது. ஆம்பளையா இருந்தா அப்படித்தானே இருக்கணும். ஆம்பளை அப்படின்னு சொன்னாலேயே அது எப்படி இருக்கணும்? அப்படி பார்த்தா ஒரு கம்பீரம் அப்படி இருக்கணும். அப்படி இருந்தாலும் அதுக்கு பிறகு தானே ஆம்பளை. நம்ம என்ன நினைக்கிறோம், பெண் சிங்கிற மாதிரி ஃபுல்லா சேவ் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுக்கு பேரு எப்படி ஆம்பளை நீங்க சொல்ல முடியும்? அது இன்னும் சொல்ல போனா கடவுள் நம்பிக்கை உள்ள நம்ம நிறைய பேர் கடவுள் நம்புறோம்ல, இது படைச்சது கடவுள் தானே படைச்சாரு, தேவையில்லைன்னா அவ ஏன் படைக்கணும்? எல்லாருமே கடவுளை நம்புறோம். நீங்க வேற கடவுள் நம்புறியா, நான் இன்னொரு கடவுள் நம்புறோம் வச்சுக்கிடுவோமே. இதை நம்ம எல்லாத்தையும் படைச்சது ஒரு கடவுள் படைச்சாரா இல்லையா? படைச்ச கடவுள் தான் என்ன செய்யறாருன்னா இந்த தாடியும் சேர்த்து தான் படைச்சார். அப்ப தாடி தேவையில்லைன்னா அது ஏன் நம்மளுக்கு படைக்கணும்? பொம்பளைக்கு தேவையில்லை, கடவுள் படைச்சாரா? மழு மழுன்னு இருக்குது. பொம்பளைக்கு ஆம்பளைக்கு உள்ள வேறுபாடு இந்த தாடி தானே. மீசன்னு சொல்லுவாங்க, மீசையெல்லாம் பெரிய ஒரு காரணம்லாம் கிடையாது. தாடி முகம் முழுவதும் அப்படி இருக்கக்கூடிய அந்த தாடி தான் ஒரு பெரிய அற்புதமான ஒரு தோற்றத்தை, அவனுடைய கண்ணியத்தை, அவனுடைய கம்பீரத்தை இதுதான் அழகாக காட்டுகிறது. அடுத்து ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா தாடி வச்சீங்கன்னு வைங்களேன், செலவே இல்லை. தாடி எடுத்தீங்கன்னு வைங்களேன், செலவு. அதுக்குன்னு டெய்லி பிளேடு வாங்குறிய, அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிறிய. தாடி வைக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது சாம வளர்ந்துகிட்டே இருக்கும். அதுக்காண்டி நிறைய சில பேர் சொல்லுவாங்க, அது இப்படியே வளர்ந்து விட்டீங்கன்னா கீழே வரையும் வந்துருமான்னு. ஒரு காலத்திலையும் வளராது. யாருக்கும் இந்த முடியாது கொஞ்சம் பெருசா வளருங்க. தாடி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான், அதை தாண்டி வளரவே வளராது. நீங்க எத்தனை வருஷம் நீங்க வளங்க, எத்தனை வருஷம் வளர்ந்தாலும் இப்ப நிறைய பேர் தாடி, இப்ப நாங்க ட்ரிம் பண்றோம், சில பேர் தாடி ட்ரிம் பண்ணவே மாட்டாங்க. யாருக்காவது காலில் தொடக்கூடிய அளவுக்கு தாடி இருக்கா? எங்கேயா பாத்திருக்கீங்களா? தாடியே ட்ரிம் பண்ணக்கூடாதுன்னு சில கொள்கையில உள்ளவங்க இருப்பாங்கல்ல, சாமியாரே நீங்க எடுத்துக்கிடுங்களேன், அந்த முடியை வந்து கீழே வரையும் பின்னி போட்டிருக்கிறாங்க. தாடி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டி கீழே வரையும் வரமாட்டேங்குது, அவ்வளவுதான் அதுக்கு உண்டான வளர்ச்சி. ஆனா இது வந்து நீங்க வந்து பேசாம விட்டீங்கன்னா என்ன செலவு இருக்குது? அடுத்து இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, சேவ் பண்ணக்கூடிய ஆட்களை எல்லாம் நீங்க பாருங்க, வயசான காலத்தில் அவங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய பொலிவு போயிடுச்சு. சாதாரண அதாவது இளைஞனா இருக்கும் போது ஒரு 40 வயசு வரையும் அவங்க சேவ் பண்ணிட்டே இருந்தாங்க வைங்களேன், அந்த அவங்க முகத்துல உள்ள அந்த களை இருக்குத அது அப்படியே நல்லா இருக்கும். சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி என்ன ஆகுதுன்னா அந்த முகத்துக்குன்னு உள்ள ஒரு பொலிவு இருக்குதுல, அது போயிருது. ஏன் போகுது? ஏன் போகுது அப்படின்னு சொன்னா, நீங்க தாடியை சேவ் பண்ணும் போது முடியை மட்டும் நீங்க சேவ் பண்ணல, நம்முடைய தோலில் கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய அந்த இதெல்லாம் உயிர் அணுக்கள் இருக்கிறது நம்ம முகத்துல. முக அழகுன்னு சும்மா ஒண்ணு வந்துடாது. முக அழகுங்கிறது எது தருது அப்படின்னு சொன்னாச்சுன்னா, நுண்ணிய செல்கள் நம்முடைய முகத்துல அப்படியே கடவுள் படைச்சு வச்சிருக்கிறார். நம்ம சோப்பை தடவி கிருமிகளை தடவி அப்படி பிளேடால வலிக்கும் போது அந்த கிருமிகளையும் சேர்த்து தான் நம்ம எடுக்கிறோம்.
அந்த செல்லுகளையும் சேர்த்து எடுக்கிறோம். அதனாலதான் என்ன ஆகுதுன்னா, சில பேருக்கு நீங்க முகம் வந்து ரொம்ப அருவருப்பா ஆயிரும், ரொம்ப அருவ பாக்குறதுக்கே ரொம்ப சங்கடமாலாம் இருக்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம காசை கொடுத்து நம்முடைய முகத்தினுடைய அழகை கெடுக்கணுமா? இதுல இன்னும் கொஞ்சம் பாருங்களேன், முகத்துல இங்க ஒரு புள்ளி, இங்க ஒரு புள்ளி, ஏதாவது ஒண்ணு இருக்குது. சேவ் பண்ணா அது அசிங்கமா இருக்கும். தாடி வச்சு பாருங்க, அந்த புள்ளி எங்க இருக்குன்னு லென்ஸ் வச்சா கூட தெரியாத. உங்களுடைய முகம் வந்து அப்படி கம்பீர தோற்றத்தை காட்டுதே. புள்ளியோ ஒரு ஏதாவது ஒரு சின்ன அடையாளம் முகத்துல இருக்குன்னு வைங்களேன், கத்திப்பட்ட ஏதாவது வேற ஏதாவது காயம், அதனால அடையாளம் இருக்கும்ல. தாடி நீங்க வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், அந்த அடையாளம் முடியோடு சேர்ந்து மறைஞ்சு போயிடும். சேவ் பண்ணாச்சுன்னா இங்க இந்த வெட்டு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். என்னப்பா சேவ் பண்ணும்போது அன்னைக்கு பிளேடு வெட்டிடுச்சு, அதுதான் காயம். அது இருக்கா? அல்ல வேற ஏதாவது சம்பவத்துல இது இப்படி காயத்தை நீங்க வெளியில சொல்லி, நம்ம முகத்தினுடைய அந்த குறையும் கூட வெளியில தெளிவா பட்டவர்த்தமா காட்டவல செய்யறோம். என்ன இருக்கு, என் நாடியில இப்படி ஒரு காயம் இருக்கிறது, என்னுடைய கன்னத்தில் இப்படி ஒரு இப்படி சொல்ல வேண்டியிருக்குது. தாடி வச்சால் இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு குறை இருந்தாலும் மறைக்கப்படுகிறது. அதனால நிறைய நன்மைகள் தாடி வைக்கிறதுனால எல்லாத்தை விட அழகு அதுல இருக்குது. பெரிய பெரிய சயின்டிஸ்ட் தாடி வைக்கிறது அதான் காரணம். இந்தியானுடைய அந்த ISRO உடைய விஞ்ஞான கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராதாகிருஷ்ணன், அவர் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர் தான். அழகா தாடி வச்சிருப்பார். அவர் முகத்தை பாருங்க, வேறு மதமா இருந்தாலும் அவர் நல்ல ஒரு கம்பீர தோற்றம், தாடி வச்சிருக்கிறார். பெரிய பெரிய சயின்டிஸ்டுகள் எல்லாம் அது வந்து சயின்டிஸ்டுக்கான வைக்கிறது இல்ல, அவங்க படிக்கிறாங்க. இந்த பிளேட போட்டு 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 சேவ் பண்றதுனால எவ்வளவு செல்கள் அழிகிறது, அதை விட நம்ம பிசா விட்டுட்டு போயிருவோமே அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் வைக்கிறாங்க. அந்த காரணத்தினாலதான் இஸ்லாம் அதை வைக்க சொல்லுது. இது வந்து மதத்தின் அடிப்படையில் மட்டும் பார்க்காதீங்க, எல்லாரும் நீங்க வச்சு பாருங்க, அதனுடைய அழகும் பொலிவும் தனி.